இதுகளை பிடிச்சிட்டு இழுத்துட்டு இழுத்துட்டடா.
ஆ இழுத்துட்டோ என்ன?
ஓ
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இரத்தினபுரி டவுனில் நின்று கொண்டு இருக்கோம். கொஞ்சம் மேலே ஏறி நாங்கள் ரூமு வந்து நாங்கள் இரத்தினபுரி டவுனில் இருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போக போகிறோம்? கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டரோட பேர் வருது. எந்த இடம்டா அப்போ?
எலிம்பியோ பேசுகிறோம்.
எலும்பியோ? என்னடா அப்போ எலும்பியோ?
இந்த அவிசாவளை முன்னுக்கு வர விட்டோம்.
அவிசா வேலைக்கு முன்னு வர இடம். அதுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீலியா கொடியான்னு சொல்லி அந்த இடத்துல நாங்கள் போய் தங்க போகிறோம்.
எகிலிய கூட.
கிட்டத்தட்ட அது எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு புதுசாக இந்த காணொலிக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கிற இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு நாங்கள் நடந்தே பயணித்து கொண்டிருக்கோம். அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பத்தாவது மாவட்டமான இரத்தினபுரியை கடந்துட்டோம். மலைகம் எல்லாம் ஏறி இப்போ இறங்கி கொண்டிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட மலை சார்ந்த இடம் தான். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இது தாழ்ந்த இடம். அதாவது சுத்தவர மலை கிடக்கிறதால இந்த இடம் தாழ்ந்து இருக்குது. வெள்ளப்பெருக்கள் அதிகமாக வர்றதுக்கு இந்த சந்தர்ப்பம் கூட இருக்குது இங்கே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இரத்தினக்கல் அதிகமாக இருக்குது. இரத்தின புரியான்ற பேர் வந்ததுக்கான காரணம் இரத்தினக்கல் அதான் மெயின் இங்கே. மற்றது யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவோங்க. அடுத்ததாக நாங்கள் கேகாலைக்கு போக போகிறோம். கேகாலை மாவட்டத்துக்கு போக போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமில் தான் நாங்கள். அந்த ரூமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடும்பு பிடிச்சா விடான்னு சொல்லுவேன் நம்ம. அதே மாதிரி ஒரு ரூமில் ரெண்டு பேர் தங்கலாம். நல்ல ரூம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஒரு ஆள் எக்ஸ்ட்ராவாக தங்கவே முடியாது. என்ன காரணம் கொண்டு ஒரு ஆள் எக்ஸ்ட்ராவாக தங்க முடியாது. ஆனால் நல்ல ரூம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி அப்படி பார்த்தா ஆறு ரெண்டு ஆள் மூணு ரூம் எடுக்கணும். அப்படி மூணாயிரத்தி அஞ்சூறுரூவா முடியும். அப்போ நாங்கள் சொன்னோம் மூணு ரூம் வேணால் எங்களுக்கு கீழே எங்கேயோ அப்பார்ட்மெண்ட் இருந்தது போல் அவங்கள்ட்ட ரெண்டு பெட்ரூம். அதில் சொல்லி சின்ன முதல்ல நாலு பேர் தந்தாங்களா, அதுக்கு மேலே தங்கலான்னு சொல்ல. சரி என்ன செய்து இது சமாளிச்சு மாளிச்சு ஏதோ அந்த உடும்பு பிடிய விட்டாச்சு. அதாவது உடும்பு பிடிச்சா கடைசி கடைசியில் எப்படியும் விட்டே ஆகணும் தானே. அப்போ அந்த மாதிரி விட வச்சாச்சு. ஆனால் அந்த ரெண்டு பேர் ரூ ரெண்டு பேர் தங்குற ரூமில் ஒரு ஆள் எக்ஸ்ட்ராவாக தங்க விடையில. நாங்கள் அப்பார்ட்மெண்ட்லாம் தங்கிட்டு வரோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ரூமுக்கு மட்டுமே எட்டாயிரம் ரூபா முடிஞ்சுதுங்கோ. ஓகே, நாங்கள் அப்படி எங்கே ஹெலிய கொடைக்கு போவோம் சரியா? இங்கே பின்னால் தான் நண்பர்கள் எல்லாருமே வருகணும். இதில் எங்கேயாவது போய் முதலாவது ஒரு பிளேண்டி அடித்து போட்டு தான் ஆரம்பம் இருப்பேன் இருக்கும். அண்ணன் இங்கே அந்த உடும்பு பிடி கேள்விப்பட்டீங்களா?
உடும்பு புடி பிடிச்சிட்டா?
இல்லை சொல்லுங்கள், உடும்பு பிடி என்றா என்னன்னு சொல்லுங்க. அப்போ
உடும்பு புடின்னா பிடிச்சா விடாது.
அப்போ நேற்று அந்த ரூம்காரன் என்ற பிடி எப்படி இருந்தது?
ரூம்காரன் என்னண்டா குறைக்கவே மாட்டேன். அப்போ நாங்கள் சொன்னாங்க இப்படி நடந்து வரோம், இப்படி இப்படி இத்தனை பேர் நிற்கிறோம், பட்ஜெட் பிரச்சனைண்டா, அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது, அது உங்களோட பிரச்சனை அப்படி என்று சொன்னவர். ஆனால் வேறு இடங்கள்ல எல்லாம் அப்படி கதைக்கல. இந்த இடத்துல என்ன சொல்கிறது, மேலே ஏறிட்டோம், ஆனால் நிற்கணுமென்ற காரணத்தினால நாங்கள்
ஆனால் இது அந்த உடும்பு கடைசியில் அந்த பிடிச்ச பிடிக்க கொஞ்சம் விட்டு தந்தது என்ன?
கொஞ்சம் ஓகே ஆகிட்டு அப்புறம் அந்த டிக்டாக்கில் பார்த்துட்டு விட்டு தந்தவர்.
எப்படி பார்த்தாலும் அதே பிரைஸ் தான். அந்த எட்டாயிரம் ரூபாய் என்ன முடிஞ்சது என்ன?
ம்
மூன்று ரூமில் இருக்கிறத விட நாங்கள் ஒரே ரூமில் இருந்துருவோம், ஒரே அப்பார்ட்மெண்ட்.
ஒரே ரூமில் இருக்கிற நல்லா அதோட பரவாயில்ல. என்னென்னு சொல்கிறோம், எங்களுக்கு அந்த வேறு ரூம் எடுத்து எடுத்து இருக்கிறத விட இது ஈஸியாக இருக்கும். வீடியோக்கள் எடிட் பண்ணுறது எல்லாம் ஒன்றா இருக்கிற நல்ல.
ம் ஆனால் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு வீடியோ எடிட் பண்ணுறேன்னு சொல்லி போகிறோம். ஆனால் கடைசியில் ரெண்டு வீடியோ தான் எடிட் பண்ணுறோம். என்ன
ரெண்டு வீடியோ தான் எடிட் பண்ணி அதுவும் அப்லோட் பண்ணியாச்சு.
ஆட் ப புதுசு புதுசாக சார் வலிக்கிடுவோம் வாங்கோ.
அப்போ இன்றைக்கு திரும்ப வேலைக்கு வேலைக்கிடுவோம்.
ம் தக்காளி வாங்கோ, மெதுவாக ஆனந்த காணும் வாங்கோ போ. சரியோ. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையில் நம்மளை சின்னதாக விடிய கிழமை சாப்பாடு சாப்பிடணும் தானே, அப்போ சாப்பிட்றதுக்கான நிற்கிறோம். ஓகே சாப்பிடுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட காலமை சாப்பாடு. ஓகேயா? இப்போ நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் இந்த பாதையெல்லாம் போகணும். மழை வர்ற மாதிரியே முகில் கருப்பு கலரில் இருக்குது பாருங்க. எப்போ மழை வரும்னு சொல்ல தெரியல. பார்ப்போம், வந்தால் கண்டு கொள்வோம் எல்லாத்தையும். சரியோ? வா, அந்த இடத்துல தங்கினாங்க பாருங்க. அதில் ஒரு இடம் இருக்குது வெள்ளை கலரில், அதுதான் போல் நாங்கள் தங்கின இடம். அப்படி தான் தென்படுது பார்க்குறதுக்கு. அதில் தெரிகிற ஏதோ ஒரு பில்டிங்லாம் தங்கினாங்க சுவர். இந்த காலநிலை இருக்குது தானே, உண்மையாக நல்லா இருக்குது. ஏன்னு சொன்னால் மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் மழை வரையில. இப்படி மழை வர்ற இருட்டோடு நல்ல அருமையான ஒரு காலநிலை அப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, இந்த இடமெல்லாம் ரத்தினக்கள் தான் தோண்டி கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், வாகனங்களை வச்சு இந்த இடங்கள்லாம் தோண்டி கொண்டிருக்கணும். மழை காரணமாக அதாவது தோண்டாமல் நிப்பாட்டி வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, தோண்டின இடங்கள் எல்லாம் இதில் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன அந்த இடத்துல ரத்தினக்கள் இருக்குமென்று செலக்ட் பண்ணி தோன்றமென்று எனக்கு அது வடிவாக சொல்ல தெரியலை. தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லுங்க தெரியும். இங்கே வேறுங்க மழை தூறி கொண்டு இருக்குது. இப்போ சொல்லி வாய் மூடையில் அதுக்கிடையில் மழை தூர ஆரம்பிச்சிடுது. எங்கே
கடகங்களுக்குள்ள வச்சு அந்த மண்ணை கரைச்சி கரைச்சி ஆ
ஆ ஆக்கெல்லாம் ரத்தினக்கல் எடுப்பினம். என்ன மழை பெய்யுது இன்றைக்கு
அதான் இன்றைக்கு தெரியல போயினா
நடுக்கல ரத்தினக்கல்.
திங்களம் போல
இப்போ உங்களுக்கு இந்த ரத்தினக்கல் தோன்ற இடத்த காட்ட போகிறேன் பாருங்க. இந்த இடத்துல ரத்தினக்கல் தோண்டி இருக்கிறேன் பாருங்க. மழையண்டபடியாக எல்லாருமே அங்கால் பக்கம் இருக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் தோண்டி தோண்டி ரத்தினக்கல் எடுப்பினம். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அரிச்சு அரிச்சு எடுக்கணும் என்ன தோண்டி தோண்டி.
அரிச்சு இந்த இந்த பெட்டிக்குள்ள போட்டுக்கணும்.
ஆ
பெட்டிக்குள்ள போட்டு தண்ணியை ஊற்ற அந்த கல் மட்டும் அதுக்குள்ளே இருக்கும், மிச்சம் கரைஞ்சு போயிடும்.
ஆ அப்படி என்ன விஷயம்? இதான் இடம். படியா பாருங்க, இங்கே தான் ரத்தினக்கல் விளையிற இடம். இப்போ நாங்கள் இதில் பார்க்குற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கீழே இறங்கி போகிறது பாருங்கோ. சொன்னால் அதாவது சுரங்கத்தாலையும் இறங்கி போய் எடுக்கிறதுக்கு என்ன?
அதான் பாரம்பரிய முறையில் கிடங்கு கிண்டி அதுக்குள்ளே போய் ரத்தினக்கல் எடுப்பினா.
ஆ
இப்போ அது வந்து விலை குறைவாக இருக்கும்.
ஆ
இப்போ சில பேர் வந்து ஜேசிபி பெரிய முதலாளி மேர் வந்து ஜேசிபியை வச்சு அப்படியே தோண்டிட்டு மிஷினில் கரைப்பினா.
ஆ மிஷினில் கரைப்பினா. இங்கே பாருங்க, அலசன் முன்னு வந்துட்டார். எங்களோட பொடியை வந்த பொடியங்களெல்லாம் பின்னால் நிற்கிறாங்களே என்ன?
இல்லை இல்லை அவங்க இவ்வளோ நாள் நிற்கிறாங்க இல்லை, நான் எந்த மூன்றாவது நாள் இல்லை, அதான் சிக்கல்.
எப்போ அதான் நீங்கள் கொஞ்சம் ஸ்வீட்டாக பாயிறீங்களே என்ன?
அதை நானே ஒத்துக்கொள்கிறேன்.
சும்மா சும்மா என்னங்க அந்த ரத்னபுரிலேருந்து பயணமா?
இன்றைக்கு எங்கால எகிலிய கூடவா?
ஏலிய கூட அப்படியா?
எகிலிய கூட.
ரைட்டு, இது கண்டு தானே அப்படியே நிப்பாட்டினேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஓ ரைட் ரைட்.
அவங்களுக்கு மலை ஏறினதான் அவங்களால கால்.
எங்கே நேற்று அங்கே வேணால?
நாங்கள் மஸ்கேலியாவிலேருந்து சொல்லி ஏறித்தான் இறங்கினாங்க.
ஆ, அங்கல சிரிப்பாத் சைடால.
ஆ, அதால் ஏறி இறங்கினா அதால் கால் அந்த இன்னும் பதத்துக்கு வேற எழுதுவது இருக்கும்.
அப்படியா? எங்கே டிக்கா ப்ரோ வீட்டில் தானே?
ஓ, டிக்கா ரோட்டில் முதல் நாள் இருந்தாங்க.
ஆ, சரி, அப்போ என்ன கதை?
சரி, நன்றி, சந்தோஷம்.
நாங்கள் வரோப்பா.
ஓகே, பாய் பாய்.
ரைட்டா, ரைட்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெக்க அதிகமாக இருக்குது. வேறு உடம்பு ஃபுல்லாக வேர்க்குது. என்னடா கண்ட காட்டுக்கு அதில் போய் நாங்கள் சாப்பாடு கடையில் இருந்து நாங்கள் அப்படி இருக்கும்போதே வெக்க அதிகமாக இருந்தது. அதாவது வேர்வை கூட வெளியேறுது. சொன்னால் நாங்கள் இப்போ எந்த பகுதிக்கு வந்துட்டோம்? கொஞ்சம் அதாவது வெப்பம் வெப்பத்தை தொடுற பகுதிக்கு வந்துட்டோம்.
அபிஷாவில
வெப்பமும் குளிரும் சரிசமனாக இருக்குமே. நீங்கள் என்ன ஒரு கடக்கண்டு குளிரும் டக்கண்டு அதானே சொன்னேனே, மழை வரும் வெயில் வரும்
மழை இங்க இருக்க மழை அங்கால மழை இல்ல.
அப்படித்தான். இதில் ஒரு பிரதர் போடுறார். இவர்கிட்ட கண்டு கதைச்சு நாங்கள் எகிலிய கோடாவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் ரத்தினக்கல் தானே ஸ்பெஷல். ரத்தினபுரி என்றாலே ரத்தினக்கல் தான். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்தினபுரின்ற நீதிமன்றம். இங்கால நீதிமன்றத்தை நான் முதல் காணையில் முதல் கண்டது இங்கால இருக்கிற ஆஃபீஸுகளை பார்த்துட்டு விளங்கிட்டு இதில் எங்கேயும் நீதிமன்றம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. எந்த பெரிய நீதிமன்றம் பார்த்தா நீங்களோ ரத்தின
இருந்து நடந்து வாரோம். ஓ ஐயாட்டா ஐயாட்டா மூஞ்சியை
உண்மைதான்.
நாங்க என்ன வந்து வீடியோ பார்க்கல, எப்போ போட்டது?
பார்த்தோம். ஆ இவையில் இவையில் மூன்று பேரும் வந்து எல்லாருமே சரிசமன், மலம் மதம்
ஏன்
ஆ சரியா, நாங்க ஒரு
மொழி இன வேற்றுமை இல்லாம எல்லாருமே ஒற்றுமையான மனிதர்கள் வந்து நடந்து வாங்கின மூன்று பேரும் இந்த மஞ்சள் கலர் உடுப்பு போட்டாங்க.
நீங்கள் இல்லை
ஆ ஆ
அவர் பவுன்சர் பவுன்சர் அங்கட
நானும் இப்போ இடையில தான் வந்தேன்.
இங்கே ஓடிங்க
இப்ப எலி எகிலிப்பிட்டிய
இங்க இங்க ஓகே ஓகே. காது நோக்கெல்லாம் வேறு ஒரு கதையும் போய் கொண்டு இருக்கு.
சாப்பாடு
சாப்பாடு போற வழியில சாப்பிடுறதா?
பயணம் இனி வேகமா
தருவாங்க.
உங்களோட விட்ட வந்து சாப்பிடுவா.
செயல்படுவோம். ஏன்னா இப்ப ரெண்டு மூணு நாள் லீவ் எடுத்தபடியா கிலோமீட்டர்
ஆ வாங்காடு ரோடு
என்ன பேர் உங்களுக்கு?
கொஞ்சம் அடி வாங்குது நடக்கிறது என்ன.
சண்முகநாதன்.
சண்முகநாதன். சொந்த ஊரே இங்கயா?
ம்
ஆ, நல்ல தமிழ் பேர் ஐயாக்கு.
இனி கொஞ்சம் வேகமா கொண்டு போவோம், நடந்து கொண்டு போவேன்.
ஐயா
நான் ஏன்
சண்முகநாதன்.
நீங்கள் நீங்கள்
வைக்கணும் முப்பது
ஆ,
நீங்கள் எங்கே?
நாள் சரி வராது.
நான் யாழ்ப்பாணம். எல்லாரும் யாழ்ப்பாணம்.
ம்
யாழ்ப்பாணம் பண்டத்தீவு பொடியால் எல்லாரும்.
ஓ நான் சேவ் பண்ணி வைக்கிறேன், நான் சேவ் பண்ணி வைக்கிறேன்.
ஆ பாரு.
அப்படியே அப்துல்லா அப்துல்லா ப்ரோன்னு நம்பர் இருக்கா போட்டு வர்றீங்களா?
சரி, ஓகே, சந்தோஷம்.
என்ன மாதிரி என்ன மாதிரி வேண்டியாச்சா சோழன்? ஆ சோழன் வாங்கியாச்சா?
சோழ
தாங்க சாப்பிடுவோம். தாவண்டா சாப்பிடுவோம், பசிக்குதடாப்பா மச்சான் எனக்கு. நாங்கள் அது அந்த கல நாங்கள் அப்படி அப்படி நீ வந்து இப்போ இதில் கேட்டு இருக்க இங்கே. சரியோ?
ஓ வச்சிரு வச்சிரு. ஓ
ஆ
பல்லு பழுதா போக போறா.
நாளைக்கு
நன்றி.
ம் நல்லா இருக்குங்க. இந்த மழையை நாங்கள் என்ன கேட்டாங்களோ உண்மையாக தெரியாது. மழை வருது இப்போ இப்போ தான் ஒரு ஒரு செக்கரும் இல்லை. நின்றுச்சுது. நான் கூடிய மடிச்சு வச்சோம். சரி திருப்பி வந்து விட்டுது.
மடிக்கிறதுக்கு இடையில மழை வந்துட்டா அதுக்கு இடையில.
மழைக்கும் எங்களுக்கும் என்ன கோபம் பண்றது தெரியல.
இங்கே இருங்க, திருப்பி நின்று விட்டு பாருங்க, நம்பாட்டி பாருங்க. இல்லைம்மா பெய்யுது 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 பெய்யுது.
சரி சரி.
இந்த இடத்துல பாருங்க, மாணிக்கக்கல் ஆபரண ஆராய்ச்சி பயிற்றுவிப்பு நிலையமே இருக்கு இங்கால.
ஆ கண் கொஞ்சம் இருட்டு, கண் கொஞ்சம் இருட்டுது கண்ண.
என்ன களைச்சி போட்டிங்களோ? இப்போ ஆறு கிலோமீட்டர் நடந்தது விளங்குது. இன்னும் நடக்க வேண்டிய தூரம் கணக்கே இருக்குது.
ம்
நான் இதுவரைக்கும் பார்த்ததிலேயே மிகப்பெரிய ஒரு புத்தர் சிலை இப்போ தான் பார்க்குறேன். பாருங்க, ஒரு புத்தர் ஒன்று இருக்கிறார். எந்த பெரிய புத்தர் சிலைன்னு பார்த்த நீங்களோ? இது ரத்தினபுரியிலே இருக்குது.
රත්නපුරේ
ஒக்கமல் லங்கா பயங்கனவா.
අයේ යාපනයේ පවුනියේ අනුරාධපුරම් පුත්තලම් ගුරුනාගල් මාතර කණ්ඩි නුවරඑළියා සිවරණි පාදමල ශ්‍රීපාද නැල්ලතනි නැල්ලතනි ටු ශ්‍රීපාද ශ්‍රීපාද ටු රත්නපුර.
ஸ்ரீபாதமலை ஸ்ரீபாத නැකද?
அவர் கேட்டுட்டு ஏங்கிட்டார். நடந்தா வாருங்க கேட்டுட்டு ஏங்கிட்டாரா?
වයි
ஓகே, thank you. அக்கா வந்து இதை நீங்கள் சாப்பிடுங்க இந்த கணக்கு தந்துருக்கிறா.
ஃப்ரீயாக தான் இருக்கா. அப்படி நீ சாப்பிட்றா, நீ ஒரு டயட்டும் இல்லை, சாப்பிடு.
நன்றி.
டயட் எப்படி இருக்குது?
சூப்பர்,
நல்லா இருக்கு, சாப்பிடுண்டா. நீ
நல்லா இருக்கு.
என்ன வைக்கிற?
உன்னைத்தான் கேட்குறேன். நீ இவர் டயட்டாம், இவர் டயட்டாம். என்ன டயட்டடா நீ? சூப்பர். என்ன
කොතනද නාලේ එළඹ ගංගා කියලා දසකිමු.
டயட்டாம் இவர் டயட்.
நான் டயட் தானே சாப்பிடு.
என்ன டயட்? ஆனால் ரெண்டு மூணு கிலோ ஏறி இருப்பான்டா உண்மையா வந்து என்ன இப்போ?
அந்த ரெண்டு ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோ இருந்தா.
ஆனால் ஏறி பார்த்துங்க இப்போ அதை. Okay, bye bye bye.
ස්තුති.
Shruti. ஆ வணக்கம்.
வணக்கம். உங்களை பார்க்க தான் அங்கேருந்து வந்துட்டேன்.
எங்கிருந்து?
அங்கே நம்ம ஹோட்டல் இருக்கு, அங்கே இருக்கு.
ஆ எவ்வளோ தூரம்?
வாங்க. இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கு.
ஆ
அந்த சைடு மலை, அந்த சைடு மலை வேறு.
பிள்ளைங்கள மழையா?
ஓ,
இது ஃபுல்லாக மழையாக தானே இருக்குது. மாறி மாறி மழை வந்து கொண்டே இருக்குது. டெய்லி இப்படி தானே மாறி மாறி மழை வரும்.
மாறி மாறி மலை.
கஷ்டம் என்ன?
මාරි මල ඉල්ල මාරි මාරි මල.
இது மாறி மழை இல்லை, மாறி மாறி மழை. வாங்க அப்படி போவோம். இல்லை போய்க்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹேர் ஸ்டைல் பார்த்தேன் நாங்கள். இங்கே இந்த ஹேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு லட்சமா? ஆறு லட்சம். இன்ஜினை காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் இன்ஜின் இருக்குது வேறங்க. இங்கே இப்போ சும்மா நாங்கள் இல்லை இந்த காரை பார்ப்போம்னு வந்து நாங்கள் வடியாக பார்க்க வந்து நாங்கள் இங்கே திருப்பி பாருங்கோ மழை பெய்யுது. நாங்கள் என்ன செய்கிறதுங்க இந்த மழைக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனைன்றது உண்மையாக தெரியல. தெரிஞ்சா நீங்கள் கேட்டு சொல்லுங்க மழையிட்ட என்னடா பிரச்சனை. பாய் பாய். சரி கொஞ்சம் மழை நின்றுட்டு அப்படி புறப்படுவோம் நாங்கள். என்ன மழைடா அப்போ இங்கே பாருங்க கடும் மழை. வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம் ப்ரோ.
உன வீடியோ நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
நீங்கள் எங்கால?
நான் குறியிட்டேன். குறியிட்ட ரத்தம் மருந்து அப்படியே போகிறது.
குருவிட்டா? ஆ, குருவிட்டதுலேருந்து எவ்வளோ தூரம்?
குறியிட்ட இருந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வாரத்தில் போகிறோண்டா அப்படி போயிடும்.
ஆ ஆ,
இப்போ நான் குறிப்பிட்ட தாண்டி தான் போக போகிறோம்.
குறியிட்டு தானே தான் போகிறீங்களே?
குருவிட்டை தாண்டி தான் போகணும் நாங்கள்.
அப்படியா?
ம் ம்
சாப்பாடு போகலைக்கு?
நாங்கள் எப்படி போக தான் சாப்பிட கூட சாப்பிட மாட்டோம். நடக்கல சாப்பிட்டாங்க நட ஆ
அப்படியா? சாப்பாடு வா, குறியிட்ட ஏற்பாடு செய்கிறேன். ஹோட்டல் வாங்க.
சாப்பிட முடியாது,
என்ன?
சாப்பிட நடக்க மாட்டோம்.
அப்படியா?
ம்
பத்து மணிலேருந்து எத்தனை மணிக்கு வெளியாயின?
நாங்கள் ஒன்பதரை ஆகிட்டு மழை, பயங்கர மழை.
ஏ நான் வீடியோ நான் நாங்கள் ரத்த மரத்தை எம்பிஸ் தான் செய்கிறோம்.
ஆ
சிக்கா ப்ரோ எல்லாம் பார்த்தீங்க தானே?
ஆ இப்படித்தானே ஒவ்வொரு வருஷமும் டெய்லி இப்படி தான் என்ன?
ரைட் ரைட். ஓ என்ன செய்யணும்?
நாங்கள் ஆ மழையை கம்பிட்டோம்.
ஓகே, எல்லாம் ஓகே, சந்தோஷம்.
இப்போ
ஆலிகடை பக்கத்தால தானே வரோம்.
இப்போ அந்த கராச்சியில் நடக்கலாம் அப்படியே மழைக்கு
ஆ ஓ
ஆலிகடை பக்கத்தால தானே வரோம். நாங்கள் இப்போ
அப்படியே நடக்கிறோம்.
சரி சரி, சாப்பாடு குறியிட்ட ஏற்பாடு செய்யவா?
எல்லாமே ஓகே ப்ரோ, சந்தோஷம்.
ஆ இப்போ இவரு எப்படி நீங்கள் நடந்து வர கொள்ள அரை வர மட்டும் ஆகும்.
நாங்கள் இப்போ ரத்தினபுரி தாண்டி அதுக்கு அவளை ரோட்டில் போய் கொண்டிருக்கோம்.
பத்து கிலோமீட்டரா? பத்து கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பிடிக்கும்.
ஓ இங்கேருந்து வர அப்படியா? நடந்து வரது அவ்வளோ
ஏன்னா நாங்கள் மழை மழை பெய்ய நின்று ரெண்டு தான் வாரோம்.
ரத்தினபுரி ரத்தினபுரியிலேருந்து
வணக்கம் ப்ரோ, எப்படி சுகம்?
நல்ல சுகம். நீங்க நல்லா இருக்கீங்களா? கால் வலி நல்லமா வீடியோ போட்டிருந்தீங்க நேற்று.
நாங்கள் நல்லா இருக்கோம். கால் ஓகே என்றாலும் மெதுவாக தான் வாரோம். ரெண்டு கதைக்கல, அதுக்கிடையில மழை. என்னடா மது என்ன சொல்கிற, அந்த மழையோட என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? யார் யாரோட சைக்கலாம் மழை பிரச்சனை.
மழைக்கு இந்திரனோட தான் போய் கதைக்க வேணும்.
இந்திரனோ
ஓ
அவரோட போ.
அவரோட கதைக்க வேணும் என்ன இந்திரனோட கோவம். அவரோட நாங்கள் கண்ணை கட்டி கோவம், பாம்பு வந்து கொத்தும் வருதா சொல்லண்டா.
வேற என்ன?
டைரக்டா அண்ணாக்களுங்களை இப்போ வடை தந்தவ
பக்காள் பிடிடா அந்த கோபுராவா.
போகிறீங்களா? முன்னுக்கா
ரத்தினபுரி விற்காவாரி
ரத்னபுரையிலேருந்து வரோம்.
கொரோனா.
ஓ சோர் சோர். பாருங்க, இந்த சைடில் இருக்கிற ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டல் உண்டு. பார்க்குறதுக்கு அந்த கொழும்பில் இருக்கிற பாராளுமன்றம் வந்து சேவ் படிக்குது என்ன பாருங்க, என்ன வெள்ளை கலரில் இருக்குன்னு சொல்லி. கூடுதலாக எங்கே விஐபிஸ் தான் வருவாங்களாம். இங்கே புதுசாக கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. Welcome Shami ஃபுட்டா? ஷமி ஃபுட். கபிலாஸ் என்ன ஏறி விட்ட? அதுக்கு இல்லை, கொஞ்சம் தூரம் நடந்தாவே இந்த ஏறி விட்ட.
ஆறு கிலோமீட்டர் நடந்து நான் தான் கால் நோக தொடங்கி.
ஆ ஆறு கிலோமீட்டரோ?
நாங்களே இப்போ தான் ஆறு தாண்டி இருக்கோம்.
நாங்களே இப்போ தான் ஆறு தாண்டி மாதிரி கிடக்கங்கள.
எந்த மேப்பில் ஆறு காட்டுறாங்க.
எனக்கு ஒரு அஞ்சு அடியே பண்ணாங்க.
அஞ்சு.
இதில் பாருங்க சாப்பாடு வந்துட்டுது, சாப்பிடுவோம் சரியா?
வெளிவேஷம் போட்டு.
நன்றி பிரதர், நன்றி நன்றி, சந்தோஷம் சந்தோஷம், மிக்க நன்றி.
Okay, thank you. சந்தோஷம்.
இவர் பிரதர் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக ஒரு கடை ஒன்று ஆரம்பிக்க போகிறோம்.
ஓகே பிரதர்,
என்ன பேர் கடைக்கு?
Thank you.
என்ன பேர் bro?
Kitchen brother.
Kitchen brother,
Kitchen brothers.
ஓ, அது தம்பி, அம்மா, இது அப்பா.
Kitchen brothers. ஆ ஆ
இங்கே இருக்கிற
எல்லாமே குடும்பம் தானே.
எல்லாமே குடும்பம்.
குடும்பம் தான், தம்பி இருக்கு அண்ணா.
ஆமா வாரம் நல்லா இருந்தது, சந்தோஷம். யாழ்ப்பாணம் வந்தா கட்டாயம் வாங்க. யாழ்ப்பாணம் நல்லூர். நீங்க யாழ்ப்பாணத்துல எங்க வந்தாலும் நாங்க வருவோம், பிரச்சனை இல்லை.
நீங்க யாழ்ப்பாணம் வந்தாச்சே, இங்க எல்லா இடம் நாங்க
இப்போ நாங்கள் அதாவது என்ன இடம் பண்ண பேர் வருது இல்லை டக்காண்டு ஐயோ பேர் மறந்த இடம் அந்த இடத்துக்கு தான், பேர் மறந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கோம்.
தெரியலடா. அதான். ஆ எகிலிப்பிட்டியா?
இகிலிப்பிட்டி இல்லை எகிலியா கூட எகிலியா கூட.
எகிலியா கூட
அதுக்கு போகிறதுக்கு மேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவிட்டேன்னு சொல்லி ஒரு இடம் வரும். நாங்கள் அதாவது உங்களுக்கு பார்த்துருப்பீங்கள், இந்த செவிலி பாதை மேலே ஏறி இறங்கிக்கல இரத்தினபுரி பாதை காட்டினது, குருவிட்ட பாதை காட்டினது. அந்த இடம் தான் அந்த குருவிட்டை. அதுக்கால இறங்கியிருந்தோம்னு சொன்னால் குருவிட்டாக்கு வந்திருப்போம். ஆனால் இரத்தினபுரிக்கு டவுனுக்கு திருப்பி வந்திருக்கோம் நாங்கள். ஆகையால் அதுக்கு இறங்கிட்டோம். சரி, நாங்கள் அப்படியே தொடர்ந்து போவோம், வாங்குவோம். என்ன මේ මල්ලි මොකද කරන්න මල්ලිය මොකද කරන්න මොකද කරන්න මල්ලි මොනවද මොකද கேஸ்?
ஓ
இப்போ இவ்வளோ தூரம் நடந்தது நீங்கள் எப்படி ஃபீல் ஆகுது உங்களுக்கு?
நான் செத்துட்டேன்டா இப்ப.
அப்போ என்ன வாங்களா கூப்பிட்றதோ ஆக்கலை வேண்டாமா?
இல்லை இல்லை பாப்போம், முயற்சி செய்வோம்,
ஆ
முயற்சி செய்வோம். ஏழு மாணவர்
ட்ரை பண்ணுறான் ட்ரை பண்ணுறான் வாங்க. என்ன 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 பிரச்சனை?
கொஞ்ச நேரத்தில் ஏற போகிறேன் நான்.
ஏற போகிறீங்களோ?
ம்
எங்கே சரி வராதோ?
ஐயோ தலை சுற்றுற மாதிரி இருக்கு.
வாங்க வாங்க வாங்க, முடியும் முடியும், இல்லை முடியும் வாங்க.
ஆ அப்படி
உங்களுக்கு எதுவும் நாங்கள் நடக்கிறோம், வாங்க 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 வாங்க, முடியும் வாங்க. இன்றைக்கு அங்கால என்ன பேர் விட வேறு எது இல்லை. இது எது குருவிட்டங்க கிடக்கு?
ஒரு வீட்டை போகிறேன்.
இது குருவிட்ட தானா? அங்கால இடம் பேர் வருது இல்லை எனக்கு டக்குண்டு. அங்கே இதுக்கு அங்கால என்ன பேர்?
எதுக்காக ஏழு ஏழியா கூட
எகிலியா எகிலியா கூட எகிலியா கூட அங்கே தான் போகிறோம்.
நீங்கள் பத்துல்லையா?
நான் யாழ்ப்பாணம்.
Bus all bus.
நன்றி அண்ணா, சந்தோஷம், நன்றி நன்றி பிரதர். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். All the best.
நன்றி அண்ணா.
எவ்வளோ தூரம் நடக்கிறீங்க?
இன்றைக்கு முப்பது கிலோமீட்டர்.
முப்பது.
ம்
ஒரு நாளைக்கு எத்தனை நடக்கிறீங்க?
நாங்கள் முப்பதுக்குள்ளே தான் ஒரு அறுபத்தி ரெண்டு நடந்தோம் நான் முதல் நாள். அதுக்கு அப்புறம் முப்பது நாற்பது அதுக்குள்ளே. இப்போ கொஞ்ச நாள் மலையேறி இறங்கினாங்க.
ஆ,
அதில் நம்ம அந்த கால் பழைய பதத்துக்கு வேறு இல்லை. இங்கே மஸ்கெலியால் ஏறி சிவில் பாதை மேலே ஏறி அப்படி இஞ்சால ரத்தினபுரி இறங்கினாங்க.
Right, all the best.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
உங்களை நாங்கள் போகிறது உங்களை கண்டு திரும்பி வந்தோம்.
அப்படியா?
All the best.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
ஏறும்.
ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ஜி ரத்ன போயின்னு பார்த்துக்கணும் வந்த யார்த்து வைத்துட்டான்.
அப்படியா? வணக்கம் ப்ரோ, எப்படி?
ஜி
நன்றி பிரதர், சந்தோஷம்.
இப்போ எங்கே போகிறீங்க ப்ரோ?
நாங்கள் இப்போ பேர் வருதில்லை, என்ன பேர், எகிலிய கூட, எகிலிய கூட பக்கம்
ඇහැලියගොඩ.
ஆலியோடியிலேருந்து
அங்கால அவிசியாவில் தாண்டி கொஞ்சம் தூரம் போவோம்னு நினைக்கிறோம்.
கொஸ்கமே கொஸ்கம
ம் ம் கேகால தான் போகிறோம்.
කෑගල්ල සයිඩ්. ආහා. පැහැලියගොඩ නිච්චි ඉන්නේ.
ஓ, அப்படி தான் நினைக்கிறேன் நான்.
ආ.
கேட்கலையா போகிறது?
ம்
මුදනාත්තා වන්ද රත්නපුර.
பிள்ளைங்கள ரத்தினபுரி முந்தின நாள் வந்து இறங்கிட்டோம்.
මුදනාත්තා රත්නපුර.
முந்தின நாள் முதல் நாள் நினைக்கிறேன். நாங்கள் கால் எங்களுக்கு வலி கூட.
ආහා. ආහා.
கால் என்னென்னு சொன்னால் நாங்கள் முப்பது கிலோமீட்டர் ஏறி இறங்கி நாங்கள் மேலே ஏறி இறங்கினது ஸ்ரீபாத்.
ஏறி
அதுதான் ரூம். சரி, இது போக போகிறீங்களா?
ஆ இல்லை போ.
ரூம் என்ன மாதிரி நடப்பீங்களா ஃபுல்லு அன்றைக்கு? ஆ பாட்டு உண்டு, பாட்டு உண்டு நண்பன். என்ன பாட்டு படிக்கலாம்?
டிக்டாக்ல பார்த்தேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நன்றி அண்ணா.
பாரு.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா, பாய். இதில் பாருங்க, இப்போ நான் குருவிட்ட வந்துட்டோம். குருவிட்ட குருவிட்ட இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவிட்ட டவுனுக்கு வந்தாச்சு. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவிட்ட டவுன். அடுத்தது என்ன இடம்டா? அப்போ பேர் வேறு இல்லை அந்த இடம். எகிலிய குளவோ
அவிசாவளைக்கு முன்னுக்கு.
அவிசாவலைக்கு முன்னுக்கு என்ன பேருன்னு தெரியல. இதுதான் பெரிய டவுன், குருவிட்ட பெரிய டவுன். நன்றி அண்ணா, நன்றி நன்றி, சந்தோஷம்.
ஆ, இந்த மூணு பேரா? ஏன் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் ஆகுங்க?
ஆ இப்பயா பத்தாம் தேதி இந்தா கொண்டு வச்சிருங்க அண்ணன்.
பத்தாம் தேதி தொடங்க. எங்கே வர எங்கே வர போகிறீங்க?
அண்ணன் ஒரு தண்ணி போதும் போதும், என்ன கொண்டு போயிடாது.
அப்படியா?
ஓ கொண்டு காணுமே, வைக்க இடம் இல்லை, இது போதும்.
அப்படியா? எங்கே வரைக்கும் போகிறீங்க?
ஆ இப்போ நாங்கள் எங்கால என்ன இடம் அதுக்கு?
எங்கே வரைக்கும் போகிறீங்க?
எகிலிய பிளாவு, எகிலிய கிலாவு.
அவிசாவளைக்கு முன்னுக்கு. அவிசாவளைக்கு முன்னுக்கு இருக்கு.
ஆ, ஏலிய கூட அடுத்த டவுன் தான்.
ஆ எகிலிய கூட. ம் சரி அண்ணா, சந்தோஷம், பாய்.
சரி சரி, ஓகே.
நன்றி அண்ணா, நன்றி, தண்ணி தந்ததுக்கு நன்றி.
இதுகளை பிடிச்சிட்டு இழுத்துட்டு இழுத்துட்டடா.
ஆ இழுத்துட்டோ?
ஓ என்ன நடந்தா உனக்கு தானே தெரியும்.
என்ன நடந்தது?
உனக்கு தொடக்கத்தில் இழுத்துருக்குனே.
இல்லை ஒரு வயமுளைக்கல எனக்கு.
சும்மா இஞ்சால சரிக்கு இழுக்கும்.
வாங்க, அது மட்டும் கொஞ்சம் தூரம் நடப்போம் வாங்க.
அன்புக்கு நன்றி.
நன்றி, அன்புக்கு சார் நன்றி பிரதர். தண்ணி வைக்க இடம் இல்லைண்டா, தூக்கிக்கிட்டு போயிடலாம் கேமரா.
சரி சரி bro, சந்தோஷம்.
Okay brother, sorry brother, சந்திப்போம்.
உன்னோட பேர் என்ன ப்ரோ?
நன்றி,
இர்ஷாத்.
வணக்கம்.
எங்கிருந்து வரீங்க? ஜஃப்னாலேருந்து.
ஓ யாப்பானா?
எங்க நேற்று ரத்தபுரம் இருந்தீங்க?
ஓ ரத்தினபுரியில் நேற்று.
சரி சரி. God bless you.
Okay brother, bye. நன்றி நன்றி பிரதர், நன்றி அண்ணா, நன்றி. ஓகே பாய், போயிட்டு வரேன் bro. Big fan.
Bro bro nice meeting bro. Kuruvitta bus stand. வணக்கம் வணக்கம் மிஸ்டர் கேமரா காஞ்சி வண்டி.
வணக்கம் வணக்கம்.
வாங்க ஓகே, எப்படி சுகம்?
கார்டு இருக்கா?
அண்ணா ஃப்ரீயா தந்தவர் எனக்கு இன்னொரு கண்ணாடி அண்ணா கடையில் ஃப்ரீயா தந்தவர். அழகா அழகா பார்த்து அவளை பார்த்து.
டீ டீ ஆட் ஆகுது.
இவன் made in made in Singapore.
Made in China.
ஓகேயா?
Okay bye bro, bye. இதில் பாருங்க, இதுதான் குருவிட்ட பஸ் ஸ்டாண்ட் பாருங்க. கொஞ்சம் பெரிய பஸ் ஸ்டாண்ட் தான். என்ன நண்பன்?
நான்
லவ்வர்ஸ். நீ என்ன லவ்வரா கமிட்டடா? கமிட்டடா சிங்கிளானே? ஆனன்மே லவ் இல்லை லவ் இல்லை லவ் இல்லை லவ் இல்லை விழுந்துட்டா. தக்காளி இதை குடி குடி, இது இது கொண்டு போயிடலாம் தான் பிரச்சனை.
அது போங்க.
என்றாலும் நன்றி, சந்தோஷம். ரெண்டு மணி தான்.
ஆ ரெண்டு மணி நேரமா இந்த கடையில் வந்து நிற்கிறீங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அக்கா. போய் போயிட்டு வரேன், பாய்.
இங்கே வார. அங்க இருந்தடி நீ ஆசை பாரு.
ஒரு கடைக்குள்ளே போனாங்க. அதான் சின்ன வயசு ஞாபகங்கள் எல்லாம் வந்துட்டு அந்த விளையாடி ஜாமான்னு சொல்லுவோம், டொய்ஸ், அதில் பார்த்து விளையாடிட்டு வேற சின்ன பிள்ளை, அதாவது குழந்தை பிள்ளைக்கு திருப்பி போயிட்டோம். நல்லா இருந்துச்சு. அந்த எங்கால் பக்கங்களும் நான் கூடுதலாக பார்த்துருக்கிறேன். இந்த கோழிக்கடை இருக்கிறது பக்கத்துலேயே இந்த தூள் கடையும் இருக்குது. இல்லாட்டி கோழிக்கடையோட சேர்த்தே தூளும் வச்சு விற்கணும்.
நேற்றுலேருந்து பார்த்துட்டு நீங்கள் வர காட்டு.
அப்படியா?
ம்
ரொம்ப சந்தோஷம்.
இது ரத்னபுரையிலே தானே?
ரத்தின ப்ரோ, மழை என்ன மாறி மாறி டக்கு டக்குன்னு விட்டு விட்டு பெய்யுது.
நேற்று ரத்தபுரம் அதுதானே
இங்கேயும் அப்படித்தானே?
ஓ
இண்டே இங்கேயும் அப்படித்தான் மழை தான்.
ஏழையோட ஆடு. நீங்க ஏழையோட நிக்க.
பிளான் போடுறோம், பார்ப்போம், ட்ரை பண்ணுறோம் வாங்க அளவாக.
ஆ
நீங்கள் கேண்டியில் இருக்க போகல நான் வரத்தான் பார்த்தேன்.
ஆ
அந்த டைம் எனக்கு சரியாக சுச்சுவேஷன் அமையலை எனக்கு.
அப்படியா?
அதனால இங்கேயே மீட் பண்ணணும்னு சுவர் தெரியும் தானே.
ம்
நேற்று ஈவினிங்லேயும் சொல்லி சொல்லி பார்த்துக்கொண்டு.
அப்படியா? சந்தோஷம். போயிட்டு வரட்டானா? அண்ணோய் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ நீங்க சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
அழுதுட்டு இருக்கோம். ஐயோ
நாளை அவிசாவலை மட்டும் விடிய பா காலம் வலிக்கிட்டு அவிசாவலைக்கு போவோம் நாளைக்கு.
ஆ அப்பா ஆ
அண்ணா அண்ணா நீங்கள் இவ்வளோ தூரம் நடந்ததும் உலக அதிசயம் அண்ணா.
சரியா
ஏண்டா இதுக்கும் கூட அதிகபட்ச தூரம் தானே இது.
இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துட்டான்.
நோவே நோவே உங்களோட போய் உங்களோட மனை கூட போய் சொல்லுது.
ஆ நோவே எந்த மணிக்கு ஒரு உண்மை சொல்லுதுடா.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எவ்வளோ நடந்திருக்கீங்க?
ஆ இப்போ எண்டைக்கா இண்டை கிலோமீட்டர் போய் மழை அங்கால மழை நிற்கிது வர்றது நிற்கிது.
எவ்வளோ நடந்திருக்கீங்க? ஏன் போகிறோம் ரத்னபுரம் சைடு
ம் இங்கால கொஞ்சம் பிரச்சனை இல்லை, அங்கே பயங்கரம் குறைஞ்சிடும்.
போக போக குறைஞ்சிடும்.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
வணக்கம் ப்ரோ.
வீடியோ மிச்சம் பார்த்துட்டு இருக்கோம் நிறைய நாங்கள்.
அப்படியா?
ஓ நானும் பார்த்தேன் இங்கே வருவீங்க.
வணக்கம் ப்ரோ.
அஞ்சு அது அந்த ரோட்டை வந்து போயிருங்க. ஏதாச்சும் இல்லை இல்லை, நீங்கள் பார்க்குறீங்க இல்லை, நாங்கள் இங்கே வந்தால் போவோம். அந்த போவீங்களா? நேற்று வீடியோ போட்டிருந்தீங்க. நீங்கள் வெளியே கூட போகிறீங்கண்ணா.
வெளியே கூட சாப்பிட்டாச்சு ப்ரோ.
நல்லா சாப்பிடுமா? சாப்பிடுங்களா?
வாய் நிறைய சாப்பிட்டேன், வாய் நிறைய வயிறு முட்டை எல்லாம் நன்றி.
எத்தனை முடியுமா?
ஓகே ப்ரோ, சந்தோஷம், பாய்.
சரி.
சந்தோஷம் ப்ரோ, சந்தோஷம்.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இந்தாங்க ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, நன்றி பிரதர், சந்தோஷம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சந்தோஷம்.
கதை அது கால் ஒரு பக்கம் போகுது, நாங்கள் ஒரு பக்கம்
என்ன செய்யுது என்ன காலம் என்ன சீக்கா?
என்ன கதை, எப்படி?
போகுது.
நாங்கள் வாரம் போயிட்டு சந்திப்போம். நாங்கள் பயணம் மட்டும் போகிறேன்.
சந்திப்போம். அப்படியா?
சரியா? வரும்போது சந்திப்போம் இன்ஷால்லா.
நான்
வாரண்ணா
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நேற்று ரத்தினபுரியில் எங்களோட சிகாபுரோட சொந்தங்க
ஒரு டிகாப்ளோட
சரி,
வாரண்ணா ரைட்
இதில் போறீங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம்.
ஓகே பாய்.
கொஞ்சம்
என்னடாப்பா நீ என்ன நட மாத்தலையே, நீ பெரிய சிங்கம் மாதிரி சீர்ற நீ இப்போ என்ன?
நான் வரவா போயிட்டே போசா.
ஓ ஓ ஓமண்ணா போ, பாய் பாய்.
பாய்.
இந்த பதுங்கி போட்ட. ஆ
அதை கொண்டு வா.
இங்கே வாங்க, இங்கே பாருங்க, ஆர்ஓ ஓ எம்எஸ்.
ஆர்ஓ எம்எஸ்க்கு என்ன விடுங்கடா, என்னால இயலாது.
இப்போ நட நட இன்றைக்கு போகிறோம் நாங்கள்.
இன்னைக்கு போறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சகோதரங்கள் வந்திருக்கேன். எவ்வளோ தூரம் உங்களோட இன்றைக்கு நடக்க போகிறீங்க? எவ்வளோ தூரம்?
நாங்கள் ஜப்னாங்க நடக்க போகிறோம் உங்களோட.
ஆ jaffna மட்டும் நடக்க போகிறீங்களா?
ஆ செட்டில் ஆகும்.
ஆ வாங்க வாங்க. அப்போ எஹ்லியா கூட மட்டும் நடக்க போகிறீங்க அப்படியா?
ஓ
ஆ சுவர்
ஓ ஆ சார்
சுவர் சுவர் எஹ்லியா கூட மட்டும் நடக்க போகிறீங்க அப்படியா? வாங்க. இன்றைக்கு அரசு என்ன செத்தார்?
அட ரொம்ப பக்கத்துலேயே ரூமா போடு.
ரூம் எல்லாம் போட்டுடாது.
நாளைக்கு ஒரேடி ஆஃபீஸாவில் போவோம்.
கொடியங்க நம்பி வந்திருக்காங்க, நாங்கள் அங்கே போகணும்னு சொல்லி.
ம்
அண்ணா மனத்தை தளர விடக்கூடாது. இங்கால் பக்கம் கொடுங்கன்னா அங்கால் பக்கம்.
நான் நான் இப்போ எந்த எந்த ஆளுக்கு அடிப்பேன், ஆம்புலன்ஸுக்கு அடிப்பேன் நான் இப்போ.
ம் இல்லை எங்க எங்கே கொள்ளிங்கன்னு சொல்லுங்க,
இல்லை இல்லை இவர் தூக்கிட்டு போவாங்க.
ஆ இந்த இதுக்கு தான்
அதான் கழட்டி இங்கால் பக்கம் மாற்றுங்க.
அது இப்படி இப்படி தான் போகக்கூடிய கொஞ்சம் சரிஞ்சு கீழே இதானா இதா
அரசு என்ன பிளான்?
வாடா இதில் பார்ப்போம், இதில் பார்ப்போம், இதில் பார்ப்போம் என்ன மாதிரி போதுண்டு.
ஆ பிள்ளைங்க இல்லை இல்லை பார்க்க போகிறீங்களா? நான் பார்த்துட்டு வரேன் பாருங்க. சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் ரூம் பார்க்க வந்து நாங்கள் எங்கள் ரூம் இல்லையா, எல்லாம் புக்கிங்காக ஆகிய ஆலையிலும் கொஞ்சம் வங்காளவும். ஆனால் நாங்கள் சொன்ன இடத்துக்கு போயில. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் நடந்து நாங்கள் தக்காளி தக்காளி ஒரு பதினேழு பதினெட்டு நடந்துருப்போம்.
பதினெட்டு பதினெட்டு பதினெட்டு
பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர் நடந்தான்னு சொல்லி. எத்தனை கிலோமீட்டர்னு சொன்னால் கிட்டத்தட்ட சரியாக பதினெட்டு கிலோமீட்டர் நடந்துட்டோம்.
பதினெட்டு.
மூக்குக்கு எல்லாம் மயிர் போகுது, தலைமயிர்.
மதி நீ மிஷின் நம்புற நீ, நான் காலின் அளவு நம்புறேன்.
ஆ ஆ இப்போ சொல்லு, இப்போ எத்தனை கிலோமீட்டர் நடந்துட்டேன்?
பதினெட்டு.
பதினெட்டு இல்லை, பதினெட்டு தசம் உண்டு, பதினெட்டு தசம் உண்டு.
ஆ அந்த புள்ளி பார்த்து சொல்றதுக்கு நான் இந்த மீட்டர் கோல் கொண்டு இல்லை.
ஆ சரி, அடுத்த ரூமை பார்ப்போம்.
நான் சொன்ன பதினெட்டு சரியோ புள்ளியோ?
சரி, நாங்கள் கண்ணாடி வடிவார கொண்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. தெரியும் கண்ணாடி எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
வேறு லெவல் என்ன, சூப்பர் என்ன.
உள்ள இந்த வேன் கிடக்கு தெரியுது.
இதில் பாருங்க, இப்போ நாங்கள் ரூம் ஒன்று பார்த்து வந்திருக்கோம். இப்படி போவோம் ரூமுக்குள்ளே.
வாங்க
நாங்கள் மூன்று பேர் தொடர்ச்சி நடக்கிறோம். மூன்று பேர் சும்மா ஜாயின் பண்ண வராங்களோட. வாரீங்களா நடக்க? நீங்கள் வாரீங்களா நடக்க? நடப்போம் வாங்க. ஆ யார் வர போகிறோம்? நீங்களா நீங்களா வர போகிறது?
அண்ணே ஓகேயா? இந்த ரூம் இல்லையா?
ஆ நீ போ, நான் பைக்கில் வா.
கொஞ்சம் தூரம் தான் இல்லையே கூட. பைக்கில் வர போகிறீங்களோ?
ஹாய்.
அண்ணோய் எப்படி என்ன வேறு இருக்குது?
என்னடா என்ன கண்ணை பார்க்க என்ன தெரியுது உனக்கு?
கண்ணை பார்க்க கண்ணினா கருப்பு கலரில் இருக்குது எல்லாம்.
அதான் என்ன எந்த கண்ணை பார்க்க எனக்கு எனக்கு கண்ணை சுற்றி ஏதோ இருட்டு அடிக்கிற மாதிரி கிடாக்கு.
ஆ
உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஏன்னா இந்த கண்ணாடி கலர் எல்லாம் கருப்பாக தான் தெரியுது.
ஆ
ஒரு உருவம் கொண்டு வேறு தாண்டே தெரியுது.
ஐயோ நான் சேர்த்துட்டேன்டா.
ஆ இருபது கிலோமீட்டர் கிட்ட நடந்துட்டீங்க தெரியுமா?
இது ஏன்?
பத்தொம்பது கிலோமீட்டர் சரியா?
ஆ
என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்தால் நாங்கள் கிளிய கொடைக்கு போயிடலாம்.
ம் நாளை விடிய ஆறு மணிக்கு போவோம்பா.
நாளை சுவர் தானே சம்பவம் செய்கிறோம்.
ஓ சரி. ஆ போகிறோம்.
அவிசா விலைக்கு போகிறோம். சரியே, அவிசா விலைக்கு போகிறோம். இப்போ நாங்கள் இதில் ரூமுக்கு வந்து நாங்கள் ரூம் கதைச்சிட்டு சொல்கிறோம் என்னண்டு என்ன பாருங்க.
ஏறுறதையும் வீட்டில் ஏறுற மாதிரி தான்.
ரெண்டு ரூம் எடுத்து நாங்கள் அதில் ஒரு ரூம் உண்டு, இதில் ஒன்று ரூம். ஒரு ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரமாம். இந்த ரூமுக்குலாம் நாங்கள் இப்போ தங்க போகிறோம். தங்கி போட்டு நாளைக்கு வலிக்கிடுவோம். சரியா? இதோட சந்திப்போம். பாய் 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 பாய்.
ஐயோ ஐயோ அல்ல ஐயோ வேற போகணுங்கடா.
என்ன ஐயோ பாய் சொல்கிறது ஏழாத ஒன்று.